Sri Raghavendra அவதரித்த மத்வ மதம். ஸ்ரீமதானந்த தீர்த்தேந்து வாசனம் மம மானசே ஆச்சாசே சாது சப்தார்த்த சரிதீசாபி விருத்தயே. Sri Raghavendra விஜய பிரதம சர்க்கஹ ஸ்லோகம் 3. என்னுடைய எழுத்துக்களையும் அவற்றின் பொருள் அலங்காரத்தையும் ஸ்ரீ மத்வதீர்த்தர் அருள் பாலித்து நதிகளின் தலைவனான சமுத்திரம் நிலவினை பார்த்ததும் எப்படி பொங்குகின்றதோ அவ்வாறு தன் அருள் முகத்தாலும் அவருடைய நினைவாலும் பெருகச் செய்யட்டும். Sri Raghavendra விஜயம் அத்தியாயம் 1 ஸ்லோகம் 3. விளையும் பயிர் முளையிலே என்பார்கள். அதாவது அப்பயிர் முளைவிடும் தன்மையை வைத்தே அது செழித்து வளருமா அல்லது பொசித்து போகுமா என்பதை சுலபமாக சொல்லிவிட இயலும். விதைத்த விதையானது நன்கு முளைவிட அந்த நிலம் நல்லதாக இருக்க வேண்டும். தேவையான எரு இட்டிருக்க வேண்டும். நீர் வார்த்திருக்க வேண்டும். வெயிலும் நிழலும் சரியான விகிதத்தில் வருமாறு இருக்க வேண்டும். முளைவிட்டு இலைவிட்டாலும் அதை யாரும் மிதிக்காமல் பாதுகாக்க வேண்டும். சற்று வளர்ந்ததும் ஆடு மாடுகள் மேயாமல் பராமரிக்க வேண்டும். தேவையான உரங்களை அவ்வப்போது இட வேண்டும். களை எடுக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் செய்தால்தான், இப்படியெல்லாம் அமைந்தால்தான் அந்த செடியானது நன்கு வளர்ந்து பல பேருக்கும் பயன் தரும் மரமாக மாறும். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் அவதரித்த குலம் சிரேஷ்டமானது. கோத்திரம் புனிதமானது. பிறந்த இடமும் வளர்ந்த இடமும் குருகுலவாசம் இருந்த இடமும் விதமும் சந்நியாசம் பெற்ற இடமும் பிருந்தாவன பிரவேசம் செய்த இடமும் உத்தமமானவை. ஒவ்வொரு பிறவியிலும் அவருக்கு அமைந்த ஆச்சாரியர்கள், சிஷ்யர்கள் போன்றோர் மிகச் சிறந்தவர்கள். அவர் அனுஷ்டித்த ஹரியே சர்வோத்தமன், வாயு ஜீவோத்தமன் என்னும் சித்தாந்தத்தை போதித்த மத்வமத ஆச்சாரியர் மிகவும் மகிமை வாய்ந்தவர். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மத்வ சித்தாந்தத்தை ஸ்தாபித்தவர் ஸ்ரீ மத்வர். மத்வ மதத்தில் உள்ள எல்லா மடங்களுக்கும் அவரே ஆதாரம், அவரே ஆச்சாரியர். அவர்தான் ஸ்ரீ மத்வாச்சாரியர். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் குல பெருமையையும் மற்ற விஷயங்களையும் முதல் பாகத்திலேயே கண்டோம். தற்போது ஸ்ரீ மத்வாச்சாரியாரை பற்றி சிலவற்றை கண்டு அடுத்த அத்தியாயத்திலிருந்து ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் மகிமைகளில் மூழ்கப் போகிறோம். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த மகிமைகளை நிகழ்த்த Sri Raghavendra கடைபிடித்த கொள்கைகளே காரணம். அந்த கொள்கைகளை ஸ்தாபித்த ஸ்ரீ மத்வாச்சாரியரை பற்றி இனி காண்போம். அழகிய சிறு குன்று. அந்த விமானகிரி குன்றின் மீது பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ துர்காதேவி ஆலயம். அதற்கெதிரே சற்று பெரிய குன்றின் மீது பரசுராமர் ஆலயம். தனுஷ், சர, பான, கதா, பரசு என்னும் தீர்த்தங்கள் இவையெல்லாம் உடுப்பிக்கருகில் உள்ள புனிதமான இடத்தில் அமைந்திருந்தன. அந்த இடத்தின் பெயர் பாஜகம் என்பது.
பாஜக க்ஷேத்திரத்திலே நாராயண பட்டர் என்னும் மத்திய கேக பட்டர் பிரவச்சனங்கள் செய்து கொண்டு மிகச்சிறந்த ஆச்சார சீலராக விளங்கி வந்தார். அவர் தினந்தோறும் நெறி தவறாமல் அனைத்து கிரியைகளையும் செய்து வந்தார். ஆயினும் அந்த அந்தணருக்கு பிறந்த இரு குழந்தை செல்வங்களும் மாண்டு போயின. இறைவா, இது என்ன சோதனை என்று மக்கட்பேறு வேண்டி உடுப்பியிலிருந்த ஆனந்தேஸ்வரர் ஆலயத்தில் கடும் தவம் மேற்கொண்டு ஆலயத்தில் வழங்கும் பாலை மட்டும் உணவாக உண்டு வந்தார். 12 ஆண்டுகள் இதே போல் இடைவிடாது தொழுது வந்தார் ஸ்ரீ மத்தியகேகப்பட்டர். இதே ஆனந்தீஸ்வரர் ஆலயத்தில் அச்சுத பிரேக்ஷர் அல்லது அச்சுத பிரக்ஞர் என்னும் ஆச்சாரியர் ஒருவரும் சுவாமியை வணங்கி வந்தார். அப்போது சகல குண பூர்ணனாகிய ஸ்ரீ ஹரியே சர்வோத்தமன் வாயு ஜீவோத்தமன் என்னும் தத்துவத்தை ஸ்தாபிக்க வாயுகுமாரனே உமக்கு சீடனாக அமைவான். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை, மிக நெருங்கிவிட்டது என்று அங்கிருந்து ஒருவர் மீது ஸ்ரீ ஆனந்தேஸ்வரர் ஆவேச வடிவில் வந்து அச்சுத பிரேக்ஷருக்கு அருள் பாலித்தார். இது இப்படி இருக்க அந்த நேரத்தில்தான் மத்தியகேகப்பட்டருக்கு ஒரு ஆண் மகவு 32 லட்சணங்களோடு ஞான பிழம்பென பிறக்கலாயிற்று. குழந்தைக்கு வாசுதேவன் என பெயரிட்டு ஆச்சார குணங்களோடு வளர்க்கலாயினர். வாசுதேவன் மிகவும் துடுக்கானவன். திருவிழா ஒன்றிற்கு தன் தாய் தந்தையரோடு சென்றிருக்கையில் பசுவின் வாலை பிடித்து கொண்டு காடு மலை நீர் நிலைகளை கடந்து பெற்றோர்கள் மகனை காணாது தவித்தபோது அதே நிலையிலே மாட்டின் வாலை பிடித்தவாறே திரும்பி வந்தான். ஒரு சமயம் வாசுதேவனின் தந்தைக்கு கடன் தந்தவர் தனக்கு தேவை என கேட்க வாசுதேவன் புளியங்கொட்டையை எடுத்து தந்து இதோ கடனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தந்ததும் அவை அனைத்தும் தங்க வெள்ளி நாணயங்களாக மாறின. மற்றொரு சமயம் வாசுதேவனுக்கு கொள்ளை பசி. அம்மா வீட்டில் இல்லை. ஊற வைத்திருந்த கொள் அத்தனையையும் தின்று தீர்த்ததைக் கண்டு மனம் பதை பதைத்து இந்த பிஞ்சு வயிற்றிலே ஜெரிக்குமா என்று கவலைப்பட்டனர் பெற்றோர். ஆனால் வாசுதேவன் வழக்கம் போல் ஓடி விளையாடினான். கொள்ளும் ஜீரணமாயிற்று. பிறிதொரு சமயம் பெற்றோர்க்கு தெரியாமல் உடுப்பி ஆனந்தேஸ்வரர் ஆலயத்திற்கு வாசுதேவன் ஓடி வந்தான். தேடாத இடமெல்லாம் தேடி கடைசியிலே உடுப்பியிலே கண்டு தனியாக எப்படியடா வந்தாய் என்றதும், நான் எங்கே தனியாய் வந்தேன், இறைவன் இல்லாத இடமென்று இருந்தால்தானே தனியாவேன் என்று வாசுதேவன் சொன்னதும் வியந்து வாயடைத்து நின்றனர். வேறொரு சமயம் குன்றின் மீது ஆடிக்கொண்டிருந்த வாசுதேவனை தாயார் அழைத்தபோது அடுத்த நிமிடமே வீட்டின் முன் நின்றான். வாசுதேவனின் சின்னஞ்சிறு பாதங்களை இன்றளவும் அந்த குஞ்சாரகிரியின் மீது காணலாம்.
இதை போன்று இன்னும் அநேக லீலைகளைக் கண்ட பெற்றோர்க்கும் மற்றோரைப் போல் ஆச்சரியமாயிருந்தாலும் வாசுதேவனின் வயதிற்கும் செயல்களுக்கும் சம்பந்தமில்லாததைக் கண்டு மனதிற்கு என்னவோ செய்தது. அதற்கேற்ப வாசுதேவனும் ஒரு நாள் தன் பெற்றோரை நோக்கி நான் சந்நியாசம் மேற்கொள்ளப் போகிறேன் என்றதும் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாயினர். எது நடக்கக்கூடாது என்று அஞ்சினார்களோ அதை தன் மகனின் வாயாலேயே கேட்டதும் வானமே இடிந்து தலைமீது விழுந்ததைப் போல இடிந்து, அப்பா வாசுதேவா, உன்னை தவமிருந்து பெற்றது இதற்காகத்தானா? எங்களை விட்டுவிட்டு சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எப்படியப்பா உனக்கு தோன்றியது? வயதான காலத்தில் யாரப்பா துணை என்று கதறியதையும் பொருட்படுத்தாது சிறுவன் வாசுதேவன் தான் அணிந்திருந்த துணியை கிழித்து கௌபீனமாக அணிந்து கொண்டு துறவியைப் போல் நின்றதும், வாசுதேவா, வாசுதேவா, வேண்டாமப்பா உனக்கு இந்த கோலம். உன்னை வளர்த்து திருமணம் செய்வித்து பேரனை கொஞ்ச வேண்டுமென்ற எம் எண்ணத்தில் மண்ணை அள்ளி போடாதேடா, உன் காலை பிடித்து கேட்கிறோம் என்று வாசுதேவனின் கால்களில் துக்கம் தாளாது நிலை தளர்ந்து வீழ்ந்தனர். ஆஹா ஆஹா, எனக்கு சந்நியாசத்திற்கு நீங்களே அனுமதி தந்ததற்கு நன்றி, மிக்க நன்றி. வாசுதேவா, நீ என்ன சொல்கிறாய்? சிறியவர்கள் பெரியவர்களின் காலில் விழலாம். ஆனால் பெரியவர்கள் சிறுவனின் காலில் விழுந்தால் அந்த சிறுவன் சந்நியாசியாகத்தானே இருக்க வேண்டும். வாசுதேவா, எங்களை இம்சைப்படுத்தாதே. சரி, நான் துறவு மேற்கொள்ளவில்லை. அப்பா ஆனந்தேஸ்வரா, எல்லாம் நின் கருணை. அதாவது உங்களுக்கு இன்னொரு மகன் பிறப்பான். என்னப்பா சொல்கிறாய்? நீயே எங்கள் மகன்தானே? நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். எனக்கு தம்பி பிறக்கும் வரையில் நான் சந்நியாசம் மேற்கொள்வதில்லை. உங்களை காப்பாற்ற என் தம்பி துணை இருப்பான். இப்போது சம்மதம்தானே? சம்மதிக்கவில்லை என்றால் என்னை உயிரோடு பார்க்க இயலாது என்றதும் வேறு வழியின்றி சம்மதம் தந்தனர். அதேபோல் சிறிது காலத்தில் மத்திகேக பட்டருக்கு இன்னொரு மகன் பிறந்தான். வாசுதேவனுக்கு தந்திருந்த வாக்கின்படி அவனை அனந்தேஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்து வந்தனர். வாசுதேவனின் வருகைக்காகவே காத்திருந்த அச்சுத பிரேக்ஷர் வாசுதேவனைக் கண்டு மகிழ்ந்து, இறைவன் என்று ஆவேசத்தின் மூலம் அருளியது இவனைத்தான் என்று தெரிந்து வாசுதேவனுக்கு சந்நியாச தீட்சை தந்து பூர்ண பிரக்ஞர் என்ற நாமகரணத்தையும் சூட்டுகிறார். பூர்ண பிரக்ஞர் ஒரு ஏக சந்தகிராகி, அதாவது ஒரு முறை சொன்னால் எந்த கடினமான பாடமானாலும் உடனே மனதில் கொண்டு விடுவான். குருவிற்கே புதிய விளக்கம் சொல்லும் அளவிற்கு ஞானம் பெற்றிருந்தான். பூர்ண பிரக்ஞர் தான் ஆனந்த தீர்த்தர், மத்வர், அனுமான தீர்த்தர், பூர்ணபோதர், சுகதீர்த்தர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு பட்டத்திற்கும் தனித்தனியான விளக்கங்கள் உள்ளன. அவற்றையெல்லாம் ஸ்ரீ மத்வாச்சாரியாரை பற்றிய தனியானதொரு நூலில் விளக்கமாக பின்னர் காண்போம்.
தீட்சை பெற்ற ஆனந்த தீர்த்தர் பகவத்பாதாச்சாரியார் தேச சஞ்சாரம் செய்தார். வாதிட்டோரை வென்றார். ஹரியே சர்வோத்தமன், வாயு ஜீவோத்தமன் என்பதை ஸ்திரமாக நிலைநாட்டினார். ஸ்ரீ மத்வர் கட்டுடல் வாய்ந்தவர், மல்யுத்தத்தில் சிறந்தவர், ஹனும பீம பராக்கிரமங்களை கொண்டவர். சிக்மகளூருக்கு அருகே கலசா கிராமத்து பத்ரா நதியில் 1000 பேர் சேர்ந்தும் செய்ய முடியாத காரியத்தை 50 டன் எடை கொண்ட ஒரே கல்லை ஒரே கையினால் தூக்கி நதியின் மத்தியில் வைத்து அந்த ஊராருக்கு நன்மை செய்த கம்பீரமான காட்சியை Sri Raghavendra Mahimai 4ஆம் பாகத்தில் படங்களுடன் பீமனின் கல் நிகழ்ச்சியில் காணலாம். ஸ்ரீ மத்வரின் ஜீரண சக்தி அசாத்தியமானது. குழந்தையாக இருந்தபோது கொள்ளை தின்றது போல் தற்போதும் அவரது ஜீரண சக்தியை சோதிக்க அவர் நன்கு உண்டு முடித்த பின்னர் 200க்கும் அதிகமாக தந்த வாழைப்பழங்களை ஒரே மூச்சில் தின்று தனது வயிற்றிலுள்ள ஜடராக்னியின் மகிமையை புலப்படுத்தினார். ஸ்ரீ மத்வர் பத்ரிகாசிரமத்திற்கு சென்று அங்கே ஸ்ரீ வேதவியாசரை சந்திக்கிறார். தான் இயற்றிய கீதா பாஷ்யத்தை சமர்ப்பிக்கிறார். பாபங்களை போக்க பத்ரியைப் போல புனிதமான நதிக்கு கங்கையைப் போல விஷ்ணுவிற்கு மேலான தெய்வம் இல்லாதது போல தனது வைஷ்ணவ தத்துவத்திற்கு ஈடாக உலகில் வேறேதும் இல்லை என்பதையும் சாதிக்கிறார். சிஷ்யர் ஒருவர் கங்கா ஸ்நானத்திற்காக காசிக்கு செல்ல நினைத்தபோது கங்கையையே தான் இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார். அதுதான் மத்வ சரோவம் ஆகும். ஸ்ரீ மத்வர் மீண்டும் இரண்டாவது முறையாக பத்ரிக்கு செல்கிறார். வேதத்தை உச்சரித்தால் விதையும் முளைவிடும் என்கிறார்களே, அதை செய்து காட்டுங்கள் என்று வழியிலே ஒரு அரசர் கேட்க அவ்வாறே செய்து காட்டினார். ஸ்ரீ மத்வாச்சாரியார் 37 நூல்களை இயற்றியுள்ளார். இவரது நூல்கள் அனைத்தும் சர்வ மூல கிரந்தம் எனப்படுகிறது. ஒரு சமயம் சமுத்திரத்திலே திசை தெரியாது கலங்கி நின்ற கப்பலுக்கு தன் காஷாயத்தை கழற்றி கரையை காட்டியதும் கப்பலின் உரிமையாளர் மகிழ்ந்து பொன்னும் பொருளும் ரத்னங்களையும் தர முன் வந்தபோது வேண்டாம் என கூறி கப்பலுக்கு இருபுறமும் பாரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த 2 கோபி சந்தன கட்டிகளை மட்டும் கேட்டு பெற்றுக்கொண்டார். அதிலே ஒரு கட்டியை துவாதச ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கொண்டே உடுப்பிக்கு எடுத்து வந்தார். அதிலிருந்து கிடைத்த ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகத்தை உடுப்பியிலே பிரதிஷ்டை செய்து பூஜைக்காக அஷ்ட மடங்களையும் ஏற்படுத்தினார். இன்றும் அவையே சுழல் முறையில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதித்து வருகின்றனர். ஸ்ரீ மத்வர் பத்ரிக்கு சென்றபோது ஸ்ரீ வேதவியாசர் 8 பிடி மண்ணை எடுத்து தனது முஷ்டியினால் இறுக்கி தந்தார். அவை அனைத்தும் சிலைகளாயின.
வியாசமுஷ்டி என்று அழைக்கப்படும் அவை இன்றைக்கு கூட பூஜையில் உள்ளன என்பது சிறப்பான அம்சமாகும். அவற்றில் ஒன்று நம் மந்த்ராலய ஸ்ரீ Sri Raghavendra மடத்தின் பூஜையிலும் உள்ளது என்பது விசேஷமாகும். ஸ்ரீ மத்வாச்சாரியார் இவ்வளவு வைராக்கியமாய் வீர தீரனாய் ஞானவனாய் இருக்க என்ன காரணம்? ஸ்ரீ மத்சர் வாயுதேவனின் அவதாரம் என்பதுதான். ஆம், வாயுதேவர் 3 அவதாரங்களை எடுத்தார். ஹனும, பீம, மத்வ எனும் மூன்றே அவை. இதே வாயுதேவர்தான் சங்குகர்ணர் சாபம் பெற்றபோது கலங்காதே சங்குகர்ணா என்று சொல்லி, நீ பூலோகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கே இறை பக்தியை வளர்ப்பதற்கே சாபம் பெற்றுள்ளாய் என்பதற்கேற்ற ஸ்ரீ பிரஹலாதர், ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ ராகவேந்திரராய் அவதரித்தார் என்பதையும் முன்பே கண்டோம். ஸ்ரீ வாயுதேவர் ஹனும அவதாரத்திலே ஸ்ரீ ராமர் சேவை செய்தார். பீம அவதாரத்திலே ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார். ஸ்ரீ மத்வ அவதாரத்திலே ஸ்ரீ வேதவியாச சேவையை செய்தார். பீமனைப் போல் எதனையும் தின்று ஜீரணிக்கும் வலிமையை ஸ்ரீ மத்வரும் பெற்றிருந்தார். ஸ்ரீ ஹனுமானைப் போல் எதையும் திடமாகவும் அனாயாசமாகவும் செய்து முடிக்கும் ஆற்றலை ஸ்ரீ மத்வாச்சாரியரும் பெற்றிருந்தார். இப்படி இதை பற்றிய நீண்டதொரு பட்டியலே போடலாம். ஸ்ரீ திரிவிக்ரம பண்டிதாச்சாரியார் ஹனும, பீம, மத்வ அவதாரங்களாக அவதரித்த வாயுதேவனை குறித்து வாயு ஸ்துதி இயற்றினார். இதற்கு முன்னும் பின்னும் சொல்ல வேண்டிய ஸ்ரீ நரசிம்ம நகஸ்துதியை ஸ்ரீ மத்வர் இயற்றியதால் அது ஹரி வாயு ஸ்துதி எனப்படுகிறது. திரிவிக்ரம பண்டிதாச்சாரியாரின் குமாரர்தான் ஸ்ரீ நாராயண பண்டிதாச்சாரியர். இவர்தான் ஸ்ரீ மத்வரின் சரிதத்தை சுமத்வ விஜயம் என்னும் தலைப்பில் இயற்றினார். இவர் ஸ்ரீ மத்வாச்சாரியரின் சமகாலத்தவர். அதாவது ஸ்ரீ மத்வருடனே இருந்து அவரது சரிதத்தை எழுதியவர். இதனால்தான் ஸ்ரீ ராகவேந்திரருடன் உடனிருந்து மகாகவி நாராயணாச்சாரியார் இயற்றிய Sri Raghavendra விஜயமும் ஸ்ரீ சுமத்வ விஜயத்தை போல் இன்றும் கீர்த்தியுடன் விளங்கி வருகின்றது. ஸ்ரீ ராகவேந்திரரின் சரிதத்திற்கு இன்று Sri Raghavendra விஜயம் ஆதார நூலாக இருப்பதைப் போன்று ஸ்ரீ மத்வரின் சரித்திரத்திற்கு ஆதாரம் சுமத்வ விஜயமாகும். சுமத்வ விஜயத்தில் 16 அத்தியாயங்கள் உள்ளன. இப்படி புகழ்பெற்ற ஸ்ரீ மத்வாச்சாரியார் பிங்கள ஆண்டு உத்தராயண மகா சுத்த நவமி அன்று பத்ரிக்கு செல்ல எண்ணப்பட்டார். அனந்தீஸ்வரர் ஆலயத்தில் ஐத்ரேய பாஷ்யத்தை போதித்துக் கொண்டிருந்த போது தேவதைகள் எல்லாம் அந்த போதனையில் மகிழ்வுற்று விண்ணிலிருந்து பூமாரி பெய்தன. கொஞ்சம் கொஞ்சமாய் பலவித மலர்கள் விழ விழ ஸ்ரீ மத்வாச்சாரியரே மூழ்கும் அளவிற்கு போய்விட்டது.
பின்னர் நேரமாக நேரமாக அப்போதும் ஸ்ரீ மத்வாச்சாரியார் மலர் குவியலிலிருந்து வெளியே வராததால் சிஷ்யர்கள் பூக்களை விலக்கி பார்த்தபோது அங்கே மத்வாச்சாரியரை காணவில்லை. அவர் எங்கே சென்றார்? எப்படி சென்றார்? அவர் இன்றும் பத்ரியிலே இருந்து வருகிறார். ஸ்ரீ வேத வியாசருடன் இருந்து வருகிறார். சிறு பிராயத்திலேயே தாயார் அழைத்த மறு நிமிடமே குன்றின் மீதில் இருந்த மத்வர் தன் வீட்டின் முன்பு நிற்கவில்லையா? அதே போல் மலர் குவியலில் இருந்தவர் பத்ரிகாசிரமத்திற்கு சென்றார். ஸ்ரீ மத்வர் பத்ரிகாசிரம பிரவேசம் செய்த தினத்தையே ஆண்டுதோறும் மத்வ நவமி என்று சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். Sri Raghavendra பிருந்தாவன பிரவேசம், இவர் பத்ரிகாசிரம பிரவேசம். பத்ரி என்றால் தற்போதுள்ள பத்ரிநாத் அல்ல, அதற்கும் மேலே உள்ள மேல் பத்ரியில்தான் ஸ்ரீ மத்வர் வாசம் செய்து வருவதாக நம்பப்படுகிறது. ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் இவ்வளவு அற்புத சக்தியை பெற்று இன்றளவும் ஜீவனோடு இருந்து வருவதற்கு காரணம் அவர் கடைபிடித்து வரும் ஸ்ரீ மத்வரின் போதனைகளும் அவரின் அருளுமே ஆகும். ஹரியே சர்வோத்தமன், வாயு ஜீவோத்தமன் என்ற திடமனதே ஆகும். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் அனுஷ்டித்து வரும் ஸ்ரீ மத்வாச்சாரியார் போதித்துள்ள துவைத சித்தாந்தம் என்பது உயர்ந்தது, எளியது. சித்தாந்தத்தின் விளக்கங்களை ஸ்ரீ மத்வாச்சாரியரை பற்றி நான் எழுத இருக்கும் மற்றொரு நூலில் விரிவாக காண்போம். இப்போது துவைத சித்தாந்தத்தின் முக்கிய சாராம்சத்தை மட்டும் கீழே தருகிறேன். 1. ஹரி சர்வோத்தமக, வாயு ஜீவோத்தமக. 2. ஜகத் சத்யம். 3. பரமாத்மா, ஜீவா, ஜடம் மூன்றுக்கும் பேதம். மூன்றுக்கும் உள்ள பஞ்ச பேதம், அதாவது 1. பரமாத்மாவிற்கும் ஜீவாத்மாவிற்கும் பேதம். 2. பரமாத்மாவிற்கும் ஜடத்திற்கும் பேதம். 3. ஜீவாத்மாவிற்கும் ஜடத்திற்கும் பேதம். 4. ஜீவர்களுக்குள் பேதம். 5. ஜடத்துக்குள் பேதம். இந்த நூலில் இந்த அளவு குறிப்பே போதும். ஏனெனில் அடுத்த அத்தியாயத்திலிருந்து ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் மகிமைகளை விரிவாக பார்க்க போகிறோம். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் அருளும் ஒவ்வொரு மகிமையும் நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும், நல் வழியில் நடக்க வைக்கும், நலம் பல கிடைக்க வைக்கும். அப்படிப்பட்ட புண்ணியமான புனிதமான ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளில் ஆழ்ந்து நமது இன்னல்கள் அனைத்தும் நீங்க பெற்று சுக வாழ்வு வாழ்வோமாக என்று பிரார்த்தித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் Sri Raghavendra மகிமையில் திளைக்கச் செய்ய அடுத்த அத்தியாயத்திற்கு அழைத்துச் செல்கிறேன்.